OPS தனி கட்சி தொடங்குகிறாரா? Sasikala-வுக்கு அதிமுகவில் வாய்ப்பு இருக்கிறதா? OPS Sasikala கட்சிக்கு வர முடியாது அப்படின்னு edappadi நேரடியாக சொல்லிட்டாரு. கொஞ்சம் கலச்ச மாதிரி சொல்லிட்டாரு. 3 வருஷம் வேலையில்லாம இருந்து வரணுமா, பலாப்பழத்தை காமிச்ச பிறகு மறுபடியும் ரெட்டைலைக்கு மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க அப்படின்னு.
கட்சி உரிமை மட்டும் நீங்க நீதிமன்றத்துல பெறவே முடியாது. கட்சியோட நிர்வாகிகள்ல கிட்டத்தட்ட 100% அவரோட இருக்கிற மாதிரி தான் தெரியுது. Sasikala என்னதான் சொன்னாலும், OPS என்னதான் சொன்னாலும் அவர் பின்னாடி பெரிய அளவுக்கு யாரும் அணி தரல. அவர் தான் சொல்றாரு, பலாப்பழத்தை வச்சு தனியா பூஜை போட்டவருக்கு என்னத்துக்கு aiadmk இடம்ன்றாரு. ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, ஏற்கனவே sasikala வந்து எக்ஸிட் ஆயிட்டாங்க, இனி ஏதுங்க என்ட்ரின்னு கேட்கிறாரு. ஓ பன்னீர்செல்வம் எப்போதுமே அதிமுகவுக்கு துரோகம் செய்தவர் தான். இன்னொரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, பாமக ஒருவேளை நம்மளோட வரலாம். ஏன்னா பாமகவுக்காகத்தான் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் புறக்கணிப்புங்கிற சந்தேகம் எனக்கு உண்டு.
ஆனா Edappadi-யின் தலைமை ஏற்றுக்கொள்வதற்கு பன்னீர் தயாரா ஆவாரா மாட்டாரா?
பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவரு தயார் ஆவார்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா டிடிவியை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டை கிளியரா சொல்லிட்டாரு, நான் அதிமுகவோடலாம் சேர போறது இல்ல, தனி கட்சி வேணா கூட்டணி வச்சுக்கலாம், இதுதான் அவரோட ஸ்டாண்டு.
பன்னீர் செட்டில் ஆயிடுவாரா?
இந்த அரசியல் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ் போனா அடுத்த பஸ் கிடைக்கவே கிடைக்காது. எம்ஜிஆர் கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அது ஒரு அவா அரசியல்.
சரி சரி சரி.
அது எம்ஜிஆர் ஒத்துக்கிறாரு இல்லையா, அது வேற விஷயம். ஆனா இந்த அவா அரசியல் எந்த காலகட்டத்திலையும் எல்லா கம்யூனிட்டிலையும் இருக்குங்க.
வணக்கம் நண்பர்களே. OPS தனி கட்சி தொடங்குகிறாரா? Sasikala-வுக்கு அதிமுகவில் வாய்ப்பு இருக்கிறதா? Edappadi ஏன் நிராகரிக்கிறார்? இதை பற்றி பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு tharasu shyam நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு ஷியாம்.
வணக்கம் nijanthan.
OPS Sasikala கட்சிக்கு வர முடியாது அப்படின்னு edappadi நேரடியாக சொல்லிட்டாரு. கொஞ்சம் கலச்ச மாதிரி சொல்லிட்டாரு. 3 வருஷம் வேலையில்லாம இருந்து வரணுமா, பலாப்பழத்தை காமிச்ச பிறகு மறுபடியும் ரெட்டைலைக்கு மக்கள் எப்படி ஏத்துப்பாங்க அப்படின்னு. அப்பனா OPS அடுத்த திட்டம் என்ன? தனி கட்சி தொடங்க போறாரா?
OPS ஏற்கனவே அதிமுகவின் உரிமை சம்பந்தமான சிவில் வழக்கில் இருக்கிறார். இந்த சிவில் வழக்கு பல கட்ட நிலைகளிலே இடைக்கால ஜாமீன், இடைக்கால உத்தரவு எதுவுமே கிடைக்கவில்லை. அதை இடைக்கால நிவாரணம் கிடைக்கவில்லை. இடைக்கால நிவாரணம் என்பதை எப்போதுமே இருதரப்புக்கும் சமமான ஆடுகளும் சிவில் வழக்கு முடியும் வரைக்கும் இருந்தால் மட்டும்தான் இடைக்கால தீர்ப்பு, இடைக்கால நிவாரணம் வழங்குவாங்க. அது இந்த இடத்துல இல்லை. பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் சொல்லுவாங்க, அது அமையல ஓபிஎஸ்க்கு. எனவே அவர் சிவில் வழக்கை தொடரணும். சிவில் வழக்கு சிங்கிள் ஜட்ஜி வழக்கு ஹைகோர்ட்ல. அது என்னதான் தீர்ப்பு வந்தாலும் திருப்பி ஹைகோர்ட்டுக்குள்ளேயே 2 அப்பீல் இருக்கு அதுக்கு, அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு. அப்ப எந்த காலத்துல அது முடியும்? இன்னொன்னுங்க, நான் எவ்வளோ பார்த்துட்டேன், கட்சி உரிமை மட்டும் நீங்க நீதிமன்றத்துல பெறவே முடியாது. சிம்பிள் ரீசன் என்னன்னா, நீதிமன்றம் அந்த ஃபோர் கார்னர்ஸ் ஆஃப் the ஆக்டுக்குள்ளதான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா அது சாட்சிய சட்டத்தை எல்லாம் மாத்தி வச்சிருக்காங்க. அதெல்லாம் இப்ப சமஸ்கிருத சட்டம் ஆயிடுச்சு. சாட்சிய சட்டம் தான் சிவில் வழக்குல அப்ளை ஆகும், இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட். அதை நீ எப்படி நடத்த போறாங்கன்னு எனக்கு உண்மையிலேயே புரியல. எந்த வழக்கையுமே, எந்த சிவில் வழக்குமே நடத்துறது ரொம்ப சிரமம். இப்படியான சூழ்நிலையில் ஓபிஎஸ்க்கான வாய்ப்பு என்பது என்ன? அரசியல் வாய்ப்பு.
உண்மையிலேயே தனி கட்சி துவங்குவதுதான். ஏன்னா அவரு டிஸ்குவாலிபிகேஷன் நோக்கி போயிட்டு இருக்காரு. டிராவலிங் டுவர்ட்ஸ் டிஸ்குவாலிபிகேஷன். தனி சுயேட்சை சின்னத்துல போட்டி போட்டு கட்சி வேட்பாளரை எதிர்த்து போட்டி போட்டதுனால வாலண்டரிலி குவிட்டிங் பார்ட்டி, அந்த டிஸ்குவாலிபிகேஷன் அந்த தகுதி வரையறை வந்து அவருக்கு பொருந்தும். edappadi palaniswami அநேகமா அடுத்த அஸ்திரமா அதைத்தான் வச்சிருப்பாருங்கிறது என்னோட கருத்து.
ஆனா இப்போ கட்சியை ஒன்றுபடுத்தணும், பதவி பத்தி எல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு பன்னீர் சொல்றதெல்லாம் ஏத்துக்கலையோ?
அதாவது edappadi palaniswami பொறுத்த வரைக்கும் அவரோட தலைமையை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு. ஏற்கனவே அதுல ஒரு 2 வருஷம் 3 வருஷம் டிராவல் ஆயிருச்சு. இன்னைய தேதிக்கு பொதுச் செயலாளர், கட்சியோட நிர்வாகிகள்ல கிட்டத்தட்ட 100% அவரோட இருக்கிற மாதிரி தான் தெரியுது. sasikala என்னதான் சொன்னாலும், ops என்னதான் சொன்னாலும் அவர் பின்னாடி பெரிய அளவுக்கு யாரும் அணி திரளல, 2 பேர் பின்னாடியுமே அணி திரளல. இதான் நிதர்சனமான நிலைமை. edappadi பொறுத்த வரைக்கும் 2026 தான். 2026ங்கிறது இன்னும் அது இருக்கு, இன்னும் ஒரு 1.5 வருஷம் இருக்கு. எவ்வளவோ அரசியல் மாறுதல்கள் ஏற்படலாம், புதிய கூட்டணிகள் உருவாகலாம். இப்ப எதுக்கு இவங்களை உள்ள இழுத்து வச்சுக்கணும்? சட்டமன்றத்தை பொறுத்த வரைக்கும் edappadi palaniswamiயோட ஸ்ட்ரென்த் என்னவோ அது அப்படியே தான் இருக்கு. அவர் தான் எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியும் கிடைச்சு போச்சு. இப்படியான சூழ்நிலையில் அந்த ஓபிஎஸ்ஐயோ இல்ல sasikala-வையோ உள்ள சேர்ப்பதற்கு ஒரு பொலிட்டிக்கலான ஒரு ஷ்ரூடு பொலிட்டிஷியன் தயாரா இருக்க மாட்டாங்க. அது அவரோட நிலைப்பாடு. அதுதான்.
கட்சிக்குடைய வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு, அவரு 1% அதிகமாயிருக்குன்னு சொன்னாலும் கூட சரிவு ஏற்பட்டிருக்கு. சரி, இவங்க எல்லாம் வந்தான்னா அடுத்த தேர்தல முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்பு கிடைக்குமா? aiadmk ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான சூழல் ஏற்படும் அப்படின்னு edappadi நினைப்பார மாட்டாரா?
edappadi-க்கு வந்து உண்மையிலேயே அவரோட ஆதரவு நிலைப்பாடு என்பது அவர் சார்ந்த மேற்கு மண்டலத்துல இருக்கு. மேற்கு மண்டலத்துல ஓபிஎஸ்க்கும் sasikala-வுக்கும் பெரிய ஆதரவெல்லாம் கிடையாது. தென் மண்டலத்துல நீங்க சொன்ன மாதிரி ஏற்கனவே edappadi palaniswami மற்றும் பிரசன்ட் aiadmk செட்டப்புக்கு பழைய ஓட்டு வங்கி இல்லை, ஓட்டு வங்கி சரிவு இருக்கு. என்னதான் உதயகுமார் மற்றவர்கள்லாம் இருந்தாலும், செல்லூர் ராஜு போன்றவர்கள் இருந்தாலும் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அவங்க வந்து விரும்பலாம், செல்லூர் ராஜு இல்ல உதயகுமார் போன்றவர்கள். ஏன்னா அவங்க நாளைக்கு எம்எல்ஏ தேர்தலில் ஜெயிக்கணும், அது உள்ளூர் விவகாரம். அப்போ எல்லாரும் ஒன்னா இருந்தா நல்லது, அந்த ஓட்டு வங்கி நமக்கு கிடைக்குங்கிற ஒரு கணக்கு இருக்கும். edappadi-யை பொறுத்த வரைக்கும் மேற்கு மண்டலம் அவர் சார்ந்த பகுதி சேலம், இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து இவங்க வந்து ஆக போறது இல்லைங்கிற ஒரு மனநிலையில் தான் இருக்கிறார். எனவேதான் இந்த பிரச்சனை வருது. aiadmk ஒற்றுமைப்படணும், அதுல வந்து எனக்கெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. காரணம், வெற்றிக்கு தோல்விக்கான வித்தியாசங்கிறது ஒரு 3% 4% தான் வரும். அப்ப திமுக கூட்டணி இப்போது உள்ள நிலைமையிலேயே தொடர்ந்தால் அதுக்கு சராசரியா ஒரு 50% ஓட்டு கிடைச்சிரும். 45ல இருந்து 50 கிடைக்கும். இப்ப நீ வர இருக்கிற விக்கிரவாண்டி தேர்தலில் அந்த 50 தாண்ட முயற்சி பண்ணுவாங்க.
பாமக போட்டியிடுது, aiadmk ஓட்டு வங்கி இல்லை. அப்ப aiadmk ஓட்டு வங்கியை இழுக்க பார்ப்பாங்க. 50க்கு மேல வாங்கணும், 55 வாங்கணும், 60 வாங்கணும்னு டார்கெட் வச்சு வேலை பார்ப்பாங்க. அப்ப அது வந்து அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும். இப்ப 2026 தேர்தலுக்கு முன்னாடி என்னெல்லாம் நடக்கும்? விடுபட்ட 27 மாவட்ட ஊரக உள்ளாட்சிகளுக்கு இப்ப நமக்கு பதவி காலம் முடியுது, அதுக்கு தேர்தல் நடத்தணும். அப்புறம் ஆங்காங்கே வந்து அந்த உள்ளாட்சி அமைப்புகள்ல பை எலெக்ஷன்ஸ் இருக்கு. இது எல்லாமே சேர்ந்தா ஒரு பெரிய தேர்தல் மாதிரி தெரியும். அதுலயும் திமுகவுக்கான வாய்ப்பு அதிகம். இப்படியான ஒரு சூழ்நிலையில் அதிமுகவை பொறுத்தவரையில், Edappadi Palaniswami யை பொறுத்தவரையில் அடுத்த தேர்தல் தான் இலக்கு. அதுக்குள்ள வந்து ஏற்கனவே இவங்கெல்லாம் முடிஞ்சு போன அத்தியாயம். அவர் தான் சொல்றாரு, பலாப்பழத்தை வச்சு தனியா பூஜை போட்டவருக்கு என்னத்துக்கு aiadmk இடம்ன்றாரு. ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, ஏற்கனவே sasikala வந்து எக்ஸிட் ஆயிட்டாங்க, இனி ஏதுங்க என்ட்ரின்னு கேட்கிறாரு. அப்படியான இது ஒண்ணு சொல்லப்போனா தஞ்சாவூர்ல வச்சு கொடுத்த பேட்டிங்க. நம்ம edappadi palaniswami பலாப்பழ பேட்டி வந்து தஞ்சாவூர்ல வச்சு கொடுத்த பேட்டி. அது நமக்கே தெரியும் தஞ்சாவூர் எப்படியான ஒரு மண்ங்கிறது. எனவே அதிமுகவுக்குள்ள இவங்களை திருப்பி ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்கு அவர் தயாரா இருக்கிற மாதிரி எனக்கு அந்த புரிதல் எனக்கு வரல.
ஆனா அந்த இழப்புக்கு தயாரா வர அவருக்கு நல்லா தெரியும், என்னதான் கணக்கு போட்டாலும் நீங்க சொன்ன மாதிரி திமுக அணி ரொம்ப பலமா இருக்கு, ரொம்ப அடுத்த தேர்தல்ல இன்னைக்கு இருக்கிற சூழலில் வெற்றி பெற்றுங்கிற மாதிரி நிலை இருக்கு. அப்படி இருக்கும்போது aiadmk ஆட்சிக்கு வரணும், தனக்கு மீண்டும் ஒரு முதலமைச்சர் வாய்ப்பு ஏற்படணும் அப்படின்னு ஒரு ஷ்ரூடு பொலிட்டிஷியனா இருக்கிற edappadi palaniswami இந்த கணக்கெல்லாம் பார்க்க மாட்டாரா?
கண்டிப்பா பாப்பாரு. எல்லா சுருடு பொலிட்டிஷியனும் பார்க்கத்தான் செய்வாங்க. சின்ன சின்ன ஓட்டு வங்கியை கூட விடாம தானே திமுக கூட்டணி அமைக்குது. ஒரு லோக்சபா சீட்டு கொடுக்குது ஒரு கட்சிக்கு, உதயசூரியன்ல தான் நிக்கிறாங்கன்னாலும் அவங்களுக்கான ஓட்டு வங்கி தமிழ்நாடு முழுவதும் கிடையாது இல்லையா? ஆனாலும் ஒரு லோக்சபா எம்பி கொடுக்குது. அதெல்லாம் கணக்கு சரிதான். ஆனா கட்சின்னு வரும்போது கட்சி அரசியல்ல உடனடி வெற்றி சாத்தியம் இல்லாட்டாலும் அடுத்த 5 வருஷத்துல வெற்றி இப்படிதான் பார்ப்பாங்க. திமுக 10 ஆண்டு ஆட்சியில இல்லாம தான் இருந்தது. அதே மாதிரி 10 ஆண்டு ஆட்சியில இல்லாம போனாலும் பரவாயில்ல, கட்சி கையை விட்டு போக கூடாது, கட்சி தானே ரொம்ப முக்கியம். அப்போ ஏற்கனவே வெளியில போனவங்க பலதரப்பட்ட பிரச்சனைகள் உருவானது, இதெல்லாம் வந்து இனிமேல் வரவிருக்கிறதுக்கு சரியா வராது, வரவிருக்கிற டிஸ்பென்சேஷனுக்கு சரியா வராது. இப்போ edappadi அந்த பேட்டியிலேயே சொல்றாரு, ஓ பன்னீர்செல்வம் எப்போதுமே அதிமுகவுக்கு துரோகம் செய்தவர் தான். அவர் ஜெயலலிதா அவர்கள் சேவல் சின்னத்தில் போட்டியிட்ட போது வெண்ணிறாடை நிர்மலாவுக்கு தலைமை தேர்தல் ஏஜென்டாக பணியாற்றியவர் ஓ பன்னீர்செல்வம். அது உண்மைதான். என்னன்னா அந்த காலகட்டம் நான் களப்பத்திரிகையால் நான் பணியாற்றின காலகட்டம். ஆனா அந்த அவ்வளவு பழைய மேட்டரை பேசி இப்போ புண்ணியம் இல்லை. எல்லாருக்கும் நிலைப்பாடு மாற்றம் இருக்கும். இருந்தாலும் அவர் விடாம ஏன் ஞாபகப்படுத்துறாரு அதை? என் தலைமையிலான aiadmk அரசுக்கு எதிராக வாக்களித்தவர் தான் ஓ பன்னீர்செல்வம். இது நடந்தே வந்து 2017 இன்னைக்கு 7 வருஷம் ஆகி போச்சு. ஏன் ஞாபகப்படுத்துறாரு? என்னன்னா அதிமுக அவருக்கு இடம் இல்லைங்கிறத மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்ததான். எனவே ஓ பன்னீர்செல்வத்துக்கு ஏடிஎம்கேல இடம் இல்லை என்பது உறுதியா தெரியுது.
இன்னொரு வாய்ப்பு என்ன அப்படின்னா, edappadi palaniswami கால்குலேஷன் 2 வருஷத்துல திமுக கூட்டணி கலையும். இப்ப திமுக வந்து ஒரு வலுவான கூட்டணியா தெரியுது. ஆனா ஒருவேளை அந்த கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் வெளியில வந்தா அந்த ஓட்டு சதவீதம் மாறும். பாமக ஒருவேளை நம்மளோட வரலாம். ஏன்னா பாமகவுக்காகத்தான் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் புறக்கணிப்புங்கிற சந்தேகம் எனக்கு உண்டு. வரலாம் பாமக. பிஜேபி மட்டும் ஐசோலேட் பண்ணி வெளியில அனுப்புனா அந்த கூட்டணியில இருக்கிற பல கட்சிகள் நம்மோட சேரும். பொதுவா வந்து கணக்கு போடுறதாங்க அரசியல்வாதியோட இயற்கையான சுபாவம்.
ஆனா edappadi-யின் தலைமை ஏற்றுக்கொள்வதற்கு பன்னீர் தயாரா ஆவாரா மாட்டாரா?
பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அவரு தயார் ஆவார்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி கட்சியில என்ன பதவி முக்கியங்கிறது அவசியம் இல்லை, கட்சி ஒற்றுமை தான் அவசியம். அதுதான் அவரை சொல்லிட்டே வராரு. ஒரு காலத்துல அப்படி சொல்லல, நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருந்தாரு. இல்ல நான் தான் வந்து ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இருந்தாரு.
ஒருங்கிணைப்பாளர்.
அப்ப கட்சிக்கு வந்து இரட்டை தலைமை, எல்லா தொண்டர்களும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தது தானே அப்படி ஒரு காலகட்டத்துல சொல்லிட்டு இருந்தாரு. அப்போ என்ன பதவி கொடுத்தாலும் பரவாயில்லங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துருவாருன்னா அவருக்கு என்ன பதவி கொடுக்கங்கிற கேள்வி வரும். அப்ப அவைத்தலைவர்னா இப்ப அங்க ஒரு இஸ்லாமியர் இருக்காரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணா அது சிறுபான்மையினருக்கு விரோதிங்கிற மாதிரி சித்தரிப்பாங்க. பொருளாளரா திண்டுக்கல் சீனிவாசன் இருக்காரு. திண்டுக்கல் சீனிவாசன் மீண்டும் வந்து அவரு ஓ பன்னீர்செல்வம் என்ன கம்யூனிட்டியோ அதே கம்யூனிட்டியை சேர்ந்தவர், தென் மாவட்டத்துக்காரர். பொருளாளரை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அப்படின்னா இவருக்கு என்ன பதவி கொடுக்க? தலைமை நிலைய செயலாளர் பதவியா, இல்ல வந்து ஆர்கனைசிங் செக்ரட்டரி பதவியில ஏதாவது ஒண்ணா? அது அவரோட நிலைப்பாட்டுக்கும் சரியா வருமா? அப்படியான ஒரு பதவி ஆஃபர் பண்ணாலும் அவர் அதுல போய் சேருவாரா? ஏன்னா டிடிவியை பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டை கிளியரா சொல்லிட்டாரு, நான் அதிமுகவோடலாம் சேர போறது இல்ல, தனி கட்சி வேணா கூட்டணி வச்சுக்கலாம், இதுதான் அவரோட ஸ்டாண்டு. அப்ப ரெண்டே பேருக்கு தான் இப்ப நீங்க பதவி பொசிஷன் பார்க்கணும். ஒண்ணு sasikala, இன்னொன்னு ஓபிஎஸ். அப்ப அவங்க sasikala-வுக்கும் என்ன பதவி கொடுக்க? இந்த குழப்பமான ஒரு இடங்க இது. அதாவது ஒரு 3 பேர் வந்து டாப்ல நிக்கவே முடியாது. There is always single person in the top. அதுதான் ஜெனரல் இது. அதாவது மேல போக போக வேகன்சி இருக்காது. அதுதானே நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அப்படி இருக்கும்போது ஒரு கட்சியில edappadi palaniswami-க்கு கீழே எந்த இடத்துல நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3, நம்பர் 4 இதுல எந்த இடத்துல வந்து இவங்களை வைக்க, இது ஒரு பெரிய கேள்வி.
ஆமா.
அப்புறம் உள்ள வந்த பிறகு அதுல வந்து ஒரு கோஷ்டிகள் உருவாகும், பதவி கிடைக்காதவங்க, அப்புறம் வந்து எம்எல்ஏ டிக்கெட் வேணும், இப்படி பல பிரச்சனைகள் நோக்கி இது போகுங்கிறதுனாலதான் edappadi palaniswami கட்சி ஒற்றுமைப்படலாம், அதெல்லாம் நீங்க சொல்றது சரிதான். நம்ம வெளியில இருந்து பார்க்கும்போது ஒற்றுமையாக ஒரு எதிர்கட்சி இருக்கிறதா நல்லது. அப்புறம் aiadmk 72ல இருந்து நான் பாக்குறேன், என்னை பொறுத்தவரையில் ஒன்றுபட்ட aiadmk, ஒன்றுபட்டன்னு சொல்றதை விட கூட ஒற்றுமைப்படுத்தப்பட்ட aiadmk அப்படின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். அதான் இல்லையா? ஏன்னா எம்ஜிஆர் காலத்திலேயே எம்ஜிஆர் ஒளிமுகங்க, ஆனா பாவு சண்முகத்தை பொதுச் செயலாளராக வச்சிருந்தாரு, நாவலர் நெடுஞ்செழியனை பொதுச் செயலாளராக வச்சிருந்தாரு.
ஆமா.
அவங்க கட்சிக்கு பொதுச் செயலாளர், கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் நம்பர் 1. ஆனா நம்ம நம்பர் 1 யாரை கன்சிடர் பண்ணுவோம்னா எம்ஜிஆர் தானே கன்சிடர் பண்ணுவோம்.
ம்.
ஃபார் that matter 2006 தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு எதிர்கட்சி தலைவர் பதவியை வந்து ஜெயலலிதா ஓ பன்னீர்செல்வத்துக்கு கொடுத்தாங்க.
ம்.
கொஞ்ச நாள் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார் சட்டமன்றத்துல, லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் பார்ட்டி.
ம்.
அப்புறம் வந்து வேற மாற்று சிந்தனைகள் வந்த பிறகு அவரை துணைத் தலைவராகிட்டு ஜெயலலிதாவே எல்ஓபி ஆயிட்டாங்க.
ம்.
என்னன்னா இதெல்லாம் வந்து தலைவர்கள் கடைபிடிக்கிற உத்தி தான்.
ம்.
ஆனா தலைமை அப்படின்னு வரும்போது அது ஒரே ஒருத்தர் தான் இருக்க முடியும்.
ம். இல்ல ஒரு தேர்தல் வரைக்கும் இது அப்படியே போயிட்டு இருக்குமா?
அந்த
பன்னீர் செட்டில் ஆயிடுவாரா? இல்ல தேர்தல் நெருங்க நெருங்க ஒரு பயம் வந்துடும்ல, இந்த ஒரு 1%, 2%, 3% வாக்கெல்லாம் இல்லாம போயிருமோ அப்படின்னு. அந்த பயத்துல edappadi கொஞ்சம் இறங்கி வர வாய்ப்பு இருக்கா? அதுக்காகத்தான் ஓபிஎஸ் காத்துட்டு இருக்காரு.
OPS பொறுத்த வரைக்குங்க அவரு எதையுமே இது வரைக்கும் ப்ரூவ் பண்ணல. Sasikala அப்படிதான். அதாவது அவங்களுக்கு வந்து சில சந்தர்ப்பங்கள் கிடைக்குது, அரசியல்வாதிகளுக்கு சந்தர்ப்பங்கள் கிடைக்குது. இப்போ ஓபிஎஸ்க்கு கட்சிக்குள்ள ஒரு குழப்பமான சூழல், அந்த பொதுக்குழுவெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்ப அவர் போட்டி பொதுக்குழு கூட்டியிருக்கணும் இல்லையா? இப்போ edappadi palaniswami அவர்கள் கூட்டிய பொதுக்குழுவில் இருந்த உறுப்பினர்கள் எல்லாரும் உண்மையான பொதுக்குழு உறுப்பினர்களா? அது எந்த இடத்துல ப்ரூவ் ஆச்சு?
ம், ம்.
அதை யாருமே வெரிஃபை பண்ணலையே இது வரைக்கும்.
ம், ம்.
தேர்தல் ஆணையம் கூட அந்த லிஸ்ட்டை வச்சு, பழைய லிஸ்ட்டை வச்சு வெரிஃபை பண்ணலையே.
ம்.
இன்னும் சொல்ல போனாங்க, வெப் நம்ம இணையத்துல அவைலபிளா இருக்கிற லிஸ்ட்ல இருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள் அந்த இப்ப கூட்டப்பட்ட பொதுக்குழுல இல்ல.
ம்.
ஏன்னா 1/3 வந்து லேடிஸ் இருக்கணும்.
ம், ம்.
அது ஜெயலலிதா காலத்துல இந்த விதியை மாத்தியாச்சு.
ம்.
பொதுக்குழு உறுப்பினர்கள் 1/3 பெண்கள்.
ம். ம்.
3/1 பெண்கள் அங்க எங்க உட்கார்ந்துருந்தாங்க? நமக்கு விஷுவல்ஸ் தான் இன்னமும் அவைலபிளா இருக்கா எல்லார்ட்டையும்.
ம். ம்.
அது அக்க அந்த பொதுக்குழு மேல சந்தேகத்தை கிரியேட் பண்ணணும்ல. ஒரு ஷ்ரூடு பொலிட்டீஷியன், இது நடத்தப்பட்டது பொதுக்குழு கூட்டமே இல்ல, இது போலி பொதுக்குழு, நான் உண்மையான பொதுக்குழு கூட்டுறேன்னா இவர் கூட்டினது உண்மையான பொதுக்குழுவான்னு தெரியாது நமக்கு.
ஆமா. ம்.
ஆனா ரெண்டு பொதுக்குழு மோதும் அந்த இடத்துல.
ம்.
இப்போ முன்னாடி ஜெயலலிதாவுக்கு எதிராக திருநாவுக்கரசன் இது கட்சிக்குள்ள போர் நடத்தும் போது ஒரே நேரத்துல ரெண்டு பொதுக்குழு வந்து நடந்ததுங்க அதிமுகல.
ம். ம்.
ஒரே நேரம் ரெண்டு பொதுக்குழு, ஒண்ணு ஹேமமாலினி கல்யாண மண்டபம், இன்னொன்னு வந்து இப்போ இருக்கிற இந்த எம்ஜிஆர் மாளிகை, aiadmk தலைமை கழகம். எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அந்த காம்படிஷன்ல தான் கடைசியில என்ன ஆச்சுன்னா, கோர்ட்டுக்கு போகும்போது அது பிடி தினகரன் பெஞ்சுன்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து என்னதான் நீங்க போட்டி பொதுக்குழு எது நடத்தினாலும் கட்சியோட விதிகளின்படி அடிப்படை உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் பொதுச் செயலாளர், அது ஜெயலலிதா தான் என்று சொல்லி அவர் தீர்ப்பு கொடுத்தது ஒரு அவங்களுக்கு திருப்பு முனையா அமைஞ்சது. 98 மக்களவை தேர்தலில் 40க்கு 30 தொகுதி ஜெயிச்சாங்க.
ம்.
அப்புறம் கொஸ்டினே இல்லை. நீங்க 40க்கு 30 ஜெயிச்ச பிறகு இயல்பாக உங்க தலைமையை எல்லாரும் ஏத்துக்குவாங்கல்ல.
ஆமா.
வெளியில போர்க்குடி பிடிச்சவங்க அப்படியே வெளியிலேயே போயிட்டாங்க. திருநாவுக்கரசன் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில இருக்காரு.
ம். ம்.
அப்படியான ஒரு நிலைப்பாடை வந்து ஓபிஎஸ் எடுத்திருக்கணும், அவர் எடுக்கல. அதே மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை Sasikala எடுத்திருந்திருக்கணும், அது எடுக்கல.
ம்.
இந்த அரசியல் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பஸ் போனா அடுத்த பஸ் கிடைக்கவே கிடைக்காது.
ஆனா
ஒரே பஸ் தான்.
ஆனா தொண்டர்கள் கூட இருப்பாங்க, அந்த மனநிலை காமிப்பாங்க. முக்கியமா தென் மாவட்டங்கள் இருக்கிற முக்குலத்தோர் சமூகத்தினர் அப்படியே கன்சலாடேட் ஆகி sasikala பின்னாலேயும் ஓபிஎஸ் பின்னாலேயும் திரள்வாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அது சரியா?
ஓபிஎஸ்க்கு ஒரு வாய்ப்பு, அவர் தேர்தலில் நின்னாரு, குறைஞ்சபட்சம் 30%ங்கிறது கௌரவமான ஓட்டுங்க. அதை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா புது சின்னம், புது சின்னத்தை கொண்டு போய் சேர்த்திருக்காரு. மேட்டர் ஆஃப் ஒரு 20 டேஸ்க்குள்ள கன்சால்டேட் பண்ணி ஒரு ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகுதியில ஒரு ஓட்டு வாங்கியிருக்காரு. sasikala-வுக்கு அந்த வாய்ப்பு கூட கிடையாது. ஏன்னா அவங்க தேர்தலில் போட்டியிட தடை இருக்கு, சட்ட தடை. அது அதை வந்து மீறுறதுக்கு இன்னும் பல வருடம் ஆகும். அப்போ அவங்க தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பும் இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த ஒரே ஒரு விஷயம் தானே, அதாவது ஜெயலலிதா அவர்களோடு அணுக்கமாக இருந்தவர், தமிழ்நாடு முழுவதும் தெரிந்தவர், அவரோட ஒரு கம்யூனிட்டி பேக்கிங்கிறது அதிமுகவுக்கு உதவியா இருந்தது. தென் மாவட்டங்கள்ல அந்த கம்யூனிட்டிக்கு வந்து செல்வாக்கு இருக்கு. இதுதானே அதுல இருக்கிற ஒரே பாயிண்ட், பொலிட்டிக்கல் பாயிண்ட்.
ம் ம்
ஆனா எந்த ஒரு கம்யூனிட்டியும், அந்த கம்யூனிட்டி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு அஸ்பிரேஷனல் பாலிடிக்ஸ் இருக்கும். அவா அரசியல்னு சொல்லுவாங்க. அதாவது அரசியல்ல நம்ம வந்து மேல மேல போகணும், நம்ம ஆட்கள்லாம் வந்து பெரிய பதவிகள் இருக்கணும், எம்எல்ஏவா இருக்கணும், எம்பியா இருக்கணும். அப்பதான் வந்து அவங்க வந்து எஸ்பியா இருக்க முடியும், டிஎஸ்பியா இருக்க முடியும். கால்குலேஷன் அதுதான்.
ம்
அதிகாரம் என்பது எங்க இருந்து செயல்படுத்தப்படுதுன்னா அதிகாரிகள்ட்ட இருந்து. அந்த அதிகாரிகள் வந்து ஒரு சரியான இடங்கள்ல அமர வைப்பது என்பது அரசியல்வாதிகள். இப்படித்தான் அந்த பாலிடிக்ஸ் ஒர்க் அவுட் ஆகுது. நீங்க அந்த அந்த லீடர்ஸ்ட பேசி பாத்தீங்கன்னாலே இது புரியும். அப்போ இயல்பாக எந்த இடத்தை நோக்கி அதிகாரம் போதோ அதை நோக்கி கம்யூனிட்டி போயிடும். இப்ப sasikala காலத்துல, ஜெயலலிதா காலத்துல aiadmk ஒரு குறிப்பிட்ட ஜாதியினருக்கானது அப்படிங்கிற முத்திரை தானே இருந்தது. இப்ப அதே முத்திரை, ஆமா தேவர் கட்சி தான் சொல்லுவாங்க.
தேவர் கட்சின்னு சொன்னோம்,
அதே முத்திரை இப்ப வந்து edappadi palaniswami காலத்துல கவுண்டர் கட்சி, எம்ஜிஆரே கவுண்டர்னு நாங்க கட்டுரை தொடர் போட்டிருக்கோம் அண்ணால.
counter கட்சி, கவுண்டர்.
80ல வந்துங்க வலம்புரிஜான் ஆசிரியர், அண்ணா தான் எனக்கு முதல் பயிற்சி பட்டறை, அண்ணாவும் தாயும். எம்ஜிஆர் கவுண்டரே இதான் கட்டுரை, 10 கட்டுரையோ என்னமோங்க. புலவர் ராசுன்னு அவர், அது பெரிய வரலாற்று ஆதாரங்கள்.
ம்
அப்புறம் கோவை செழியன் கொடுத்த டாக்குமெண்ட்ஸு, அதாவது ஒன்றுபட்ட மலபார் எல்லாம் ஒரே பகுதி. மலபார்ல இருக்கிற மன்றாடியர்கள் தான் இன்னைக்கு இருக்கிற கொங்கு மண்டலத்தில் இருக்க கொங்கு வேளாளர்கள். எனவே எம்ஜிஆர் கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர். அது புக்காவும் வெளியிட்டு இருக்கு. அது ஒரு சிறு குறுநூலுங்க, அது என்கிட்ட எங்கேயோ இருந்துச்சு.
ம்
எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, அது ஒரு அவ அரசியல். அது எம்ஜிஆர் வந்து அவ்வளவு, அதுக்கு எம்ஜிஆர் எந்த பதிலும் சொல்லலைன்னு வைங்க. ஆனா இது ரொம்ப நாள் மீட்டிங்ல பேசிட்டு இருந்தாங்க. அது மேற்கு மண்டலத்துல அது ரொம்ப ஒர்க் அவுட் ஆச்சு. என்ன காரணம் அப்படின்னா, அவ்வளவு பெரிய ஒரு எம்ஜிஆர், பெரிய ஒளிவட்டம், அவர் வந்து நம்ம இனத்தை சேர்ந்தவர்னு சொல்றதுல ஒரு பெருமை.
சரி சரி சரி
அது எம்ஜிஆர் ஒத்துக்கிறாரு இல்லையா, அது வேற விஷயம். ஆனா இந்த அவ அரசியல் எந்த காலகட்டத்திலையும் எல்லா கம்யூனிட்டிலையும் இருக்குங்க.
சரி சரி. இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியமைக்காக திரு ஷியாம் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.